அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் சனி பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன, அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் குறிப்பிட்ட நவ கிரகங்களில் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தா சனி பகவான். கர்மகாரகன் என அழைக்கப்படக்கூடிய இவர் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக இருப்பதால் இந்த சனி பயிற்சி காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும், சனி பார்வை சனி சாதகமற்ற இடத்துல அமர்வதால் எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்படுவது சனி பயிற்சி. இவர் மா மற்ற கிரகங்களை விட ஒவ்வொரு ராசியிலுமே நீண்ட காலமாக சஞ்சரிக்கக்கூடியவர். அதாவது ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டுகள் தங்கக்கூடியவர். இதனால் இவரை மந்தன் என்று அழைப்பாங்க. சனி நுழையக்கூடிய ராசி அதற்கு முன் மற்றும் பின் உள்ள ராசிகளுக்கு ஏழரை சனி பாதிக்கும். சனியின் அமைப்பு மற்றும் சாதகமற்ற பலன்கள் எந்தெந்த ராசிக்காரர்களை அதிகமாக பாதிக்கும், இதனால் குடும்ப விவகாரம், நிதி இழப்பு போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க இருக்கக்கூடிய ராசிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பயிற்சி காரணமாக ஏழரை சனியின் முதல் நிலையான விரய சனி தொடங்க இருப்பதால் உங்களுடைய உடல் மற்றும் மன ரீதியான சிக்கலுக்கு நிதி இழப்பு அல்லது வருவாய் குறைதல் போன்ற கடினமான சூழல் உருவாகலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய வேலையில் உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து சரியான வேலைகளை செய்து முடிப்பாங்க. உங்களுடைய ராசிக்கு குருவின் ஆதரவு இருப்பதால் வேலையை சரியான திட்டமிடலும் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆனால் ஏழரை சனி என்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு மனக்கவலை, நிதிநிலை தொடர்பான சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்குது. வீண் விரயம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் தடைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு ஆடம்பர சுப நிகழ்ச்சிகள் ஏற்படலாம். வருவாய் அதிகரிக்கலாம். மன அழுத்தங்களை நீங்கள் க சந்திக்கக்கூடியதாக இருக்குது. எனவே கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மீன மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல மனநிலை உங்களுக்கு உண்டாகக்கூடியதாகவும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. விரும்பிய வேலை மாற்றம் ஏற்படும். பெரிய அளவில் வெற்றி பெறலாம். வீடு வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு லாபம் குவிய உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். திடீர் பண ஆதாயங்கள் மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்ட சனியில இருந்து விடுபடுவீங்க. எனினும் இவர்களுக்கு அஷ்டம சனி தொடங்கும். இதனால தாய் உடல்நிலையில சிரமம் ஏற்படலாம். வீட்டில் சண்டைகள் ஏற்படும். தசைகளில் கடுமையான காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு இதனால வாழ்க்கையில பல சவால்களை நீங்க சந்திக்கக்கூடியதாக இருக்கு. உங்களின் திருமண வாழ்க்கையில சண்டை சச்சரவுகளை நீங்க எதிர்கொள்வீங்க.
குடும்ப வாழ்க்கையில ஈகோவை விடுத்து குடும்ப உறுப்பினர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. பணியிடத்துல சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. இல்லையெனில் உங்களுக்கு அலுவலக சூழல் கடுமையானதாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு விஷயத்தை முடிப்பதிலும் புத்திசாலித்தனமாக செயல்பட வேணும். புதிய வேலைக்கு மாறுவதால சிக்கல்கள் ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைப்பதில் தடைகள் ஏற்படலாம். புதிய தொழில் வியாபாரம் தொடங்கும் விஷயங்களை நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திட்டமிட்டு வேலைகளை முடிப்பதில் உங்களுடைய உடல்நலம் சாதகமற்றதாக இருக்குது. தடை தாமதத்திற்கு பின்னரே நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியால் இன்னல்கள் ஏற்படும். வேதனை காலமாக இருக்கும். வேலையில் தடைகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் உங்களுக்கு தடைகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிகவும் சிறப்பானதாக இருக்குது. ஆரம்ப காலத்தில் சில இன்னல்கள் இருந்தாலுமே பிற்பகலில் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் பயணம் கொடுக்கக்கூடியதாகவும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பஞ்சம சனியால் தொண்ணூத்தோரு சதவீதம் நல்ல பலன்கள் உங்களுக்கு தரும். சம்பள உயர்வு ஏற்படலாம். உயர் அதிகாரிகளிடமிருந்து மரியாதை கிடைக்கும். சமுதாயத்தில் நல்ல பெயர் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நேர் எதிர்மறையான பலன்கள் கிடைக்கலாம். மன உளைச்சல் ஏற்படும். நிதி தட்டுப்பாடு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டில் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக சொல்லப்பட்டிருக்கு. நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சனி நுழைவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் எதிர்மறையான சிக்கல்கள் தோன்றி மறையலாம். பிறரின் ஆதிக்கத்தால் உங்களுக்கு பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. தவறான செயல்கள், எதிர்மறையான சிந்தனையில இருந்து விலகி இருக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் சண்டை சச்சரவுகள் மற்றும் கருத்து வேறுபாடுகளை தவிர்ப்பது, பிறரை அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கும்பராசியில பிறந்தவர்களுக்கு சனி பகவான் கும்பராசியை விட்டு மீன ராசியில பிரவேசிக்க இருக்காரு. ஏழரை சனியின் கடைசி பகுதியாக அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் பாத சனி பாதிப்பு மீதம் இருக்கு. இந்த காலத்துல கும்பராசியில சேர்ந்தவர்களுக்கு பல விதத்துல அதிக பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்க. நீங்கள் செய்யக்கூடிய வரக்கூடிய தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான விஷயங்கள்ல எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காத ஒரு நிலை ஏற்படலாம். பல நேரங்களில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஏழரை சனியின் தாக்கத்தின் மீது ஓரளவு அனுபவம் உங்களுக்கு கிடைத்திருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பொதுவாக மகர ராசியில் ஏழரை நாட்டு சனியை நாங்கள் முடிவடைவதால் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். கடின உழைப்பு ஏற்ப உங்களுக்கு சுப நலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு பாத சனி நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. போராட்டங்கள் குறைந்து ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுக்கு பணம் வந்து சேரக்கூடிய குவியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு நீ நீ வேதனை காலமாக இருக்குது. சிக்கல் அதிகரிக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்படக்கூடியதாக இருக்குது. நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஜென்மஸ்தானத்தில் சனி பகவான் நுழைவதால் ஏழரை சனியின் இரண்டாவது பகுதி மிக கடினமான ஒரு ஜென்ம சனி காலம் அப்படின்னு சொல்லலாம். இதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுடைய வாழ்க்கையை சீராக கொண்டு செல்ல உங்களுடைய சொல் செயலில் நிதானம் காணக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவுகளை எடுப்பதில் நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் சவால்களை சந்திக்க இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் செய்யும் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தாமதங்கள் ஏற்படலாம். எதிர்பாராத நிதி இழப்புகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக எதிர்பார்க்கப்படும். துணையை அனுசரித்து செல்ல வேண்டும். பணியிட சூழல் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் சவால்கள் அதிகரிக்கும். மிக கவனமாக முடிவெடுப்பதிலும் செயல்படுவதையும் செய்தார் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சனி பகவானால் இருக்கக்கூடிய பாதிப்புகளை இருந்து விடுபட நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி சனி பகவானை முழு மனதோடு வழிபட்டு வாருங்க. சனி பகவானால் கடினமான பலன்கள் பெறக்கூடிய ராசியை சேர்ந்தவர்கள் சனியின் அசுப பலன்களின் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சனிக்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய அனுமன் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். ஏழரை சனியால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சனிக்கிழமைகளில் ஏழை எளியோருக்கு உணவு தானம், அடிப்படை பொருட்களை தானமாக கொடுப்பது நல்லது. சனிக்கிழமைகளில் மற்றவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.